Welcome to our channel. Aadhaar சேவை E-Aadhaar புதிய அறிமுகம் முக்கிய அப்டேட். இந்தியாவில் அனைத்து முக்கிய சேவைகளை பெறுவதற்கு ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. இந்தியாவில் ஆதார் தொடர்பான அனைத்து சேவைகளையும் எளிதாக்கும் வகையில் மத்திய அரசு E-Aadhaar என்ற புதிய மொபைல் செயலியை விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக இதன் மூலம் ஆதார் மையங்களுக்கு செல்லாமல் தங்கள் ஸ்மார்ட் போனிலேயே ஆதார் சேவைகளை பெற முடியும். குறிப்பாக E-Aadhaar செயலி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் அறிமுகமாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. E-Aadhaar செயலி ஆதார் அட்டையின் டிஜிட்டல் வடிவமாக செயல்படும். இதன் மூலம் உங்கள் பெயர், உங்கள் முகவரி மற்றும் பிறந்த தேதி போன்ற விவரங்களை மாற்றலாம். மேலும் தேவைப்படும் இடங்களில் உங்கள் ஆதார் அட்டையை டிஜிட்டல் முறையில் பகிரவும் முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தெளிவாக கூற வேண்டுமென்றால் E-Aadhaar செயலி மூலம் எந்த ஒரு அப்டேட்டும் உங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்ய முடியும். அதாவது இதில் பிறந்த தேதி, முகவரி, மொபைல் நம்பர் போன்ற தகவல்களை மாற்றலாம். சிங்கிள் டிஜிட்டல் இன்டர்ஃபேஸ் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் E-Aadhaar மொபைல் ஆப் வடிவமைக்கப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுவும் பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், முகவரி போன்றவற்றை பயனர்களே மாற்றிக்கொள்ளும் வசதி இருப்பதால் கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த டிஜிட்டல் ஆதார் அட்டையை எப்போது வேண்டுமானாலும் எங்கு பகிரலாம். பின்பு மக்கள் தங்களது கைரேகை அல்லது கருவிழி பதிவுகளை புதுப்பிக்க மட்டுமே ஆதார் சென்ட்ரல் செல்ல தேவை இருக்கும். மற்ற எந்தவித ஆட்சேபனைக்கும் E-Aadhaar மொபைல் செயலி பயன்படுத்துவதன் மூலம் இதை எளிதாக செய்யலாம். குறிப்பாக பான் கார்டு, பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், மகாத்மா காந்தி தேசிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மின்சார கட்டண ரசீதுகள் போன்ற ஆவணங்களை இந்த செயலி தானாக பெற்று சரிபார்க்கும் வசதி உள்ளது. எனவே இது சரிபார்ப்பு நடைமுறைகளை எளிதாக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த E-Aadhaar ஆப் மூலம் செயற்கை நுண்ணறிவு ஏஐ முக அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும். பின்பு ஆதார் சரிபார்ப்பு செயல்முறையை வேகப்படுத்தும். இதனால் பல நாட்கள் எடுக்கும் அரசு சேவைகளை சில நிமிடங்களில் முடிக்க முடியும்.
அதேபோல் இந்த புதிய செயலியின் சோதனை பதிவு ஏர்லி அக்சஸ் கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது. ஆண்ட்ராய்டு பயனர்கள் இதை பதிவிறக்கம் செய்து தங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி உள்நுழைந்து அடிப்படை அம்சங்களை முயற்சி செய்யலாம். யுஐடிஏஐ இந்த மொபைல் செயலியை உருவாக்குவதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால் ஆதார் கார்டு அப்டேட் சேவைகளை காகிதமற்றதாக மாற்றுவதாகும். பின்பு டிஜிட்டல் மயமாக்கலை ஊக்குவிக்கவும் மக்கள் இ சேவை மையங்களை சார்ந்திருப்பதை குறைக்கவும் தான் இந்த புதிய ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் ஆதார் அப்டேட் செயல்முறையை எளிதாக்குவதன் மூலம் ஆதார் அப்டேட் முறையை விரைவில் செய்ய முடியும். ஆதார் கார்டு தகவல் லீக் தொடர்பான அபாயங்களை குறைக்க இது உதவுகிறது. ஏற்கனவே கூறியபடி முழுமையான E-Aadhaar செயலி இந்த ஆண்டின் இறுதியில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகமாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து சிறப்பான அம்சங்களுடன் இந்த புதிய செயலி வெளிவரும் என்பதால் அதிக எதிர்பார்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.